குருநாதரே, பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூற்றம் அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் எனக்குள் இருந்து தெளிந்த வாக்கு கொடுத்து சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு மக்களை கூப்பிடணுப்பா. திருவாரூர் திருவாரூர் கோவிந்தா ஹரி கோவிந்தா கரகர கரகர கோவிந்தா. திருவாரூர் யாராவது இருக்கேன் மறைக்காமல் இல்லை. உன் பேர் என்ன? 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 கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கட்டுமனை என்றால் வீடுன்னு அர்த்தம். அந்த வீட்டுக்குள்ள என்னுடைய அருள் பார்வை நிறைய இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய உள்மனதுக்குள்ளே உணர்ந்து பார்க்கும் பொழுது முத்துக்குமாரசாமி ஆகிய முருகப்பெருமானுடைய கருணை உங்க வீட்டுக்கு அதிகமா இருக்கு. என்னப்பா உண்மையா இல்லையா? அதே மாதிரி காவலாக யார் வரான்னு பார்த்தேன். ஐயனார் அருகில் இருப்பான் ஒருத்தன், நொண்டி வீரம்னு ஒருத்தன். வீரனார் இருக்கான பக்கத்துல எல்லாரும் வா. இப்போ என் பேரை போட்டு நீங்க பசு ஓட்டுறீங்க. இப்போ அந்த என் பேரை போட்ட பிறகு ஓரளவு உள்ளம் தெளிவாகி ஒரு படி ஏறி நீங்க நிற்கிறீங்க. உண்மையா இல்லையா? கால் ஒன்று வரலாம். ஆனா இப்போ உன்னுடைய உள்மனதை போய் நான் பார்க்கும் பொழுது ஒரு டாக்குமெண்ட், ஒரு இடம் சம்பந்தமான ஒரு பிரச்சனையில நீங்க ஏற்கனவே வாங்குறத ஒருத்தன் வந்து வில்லங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அனுபவிக்க விடாம. அது ஏம்னு நேற்று இரவு நான் வாதாடும் பொழுது பக்கத்துல இருக்கிற இடத்த கூடுற விலைக்கு விற்கிறதுக்காக அவன் ஒரு இடத்துல பேசியிருக்கான். உண்மையா? அப்படி பேசியிருக்கிறத வாங்குறவன் சொல்லுதான், சேர்த்து எனக்கு கொடுங்க, நான் உங்களுக்கு கூடுதலே பல லட்சங்களை தாரம்னு சொல்லி அவனை டார்ச்சர் பண்ணுதான். இவனுக்கு இப்போ பணம் தேவை. அதனால் உங்களை துரோகம் பண்ணி மிரட்டி ஏமாத்தி இந்த கையெழுத்து பொய்ன்னு சொல்லி அடிக்கணும்னு அவன் பிளான் போட்டு அவன் ரெண்டு நூதனமான மனிதர்களை கையில் வச்சுக்கிட்டு உங்களை இப்போ மிரட்டிக்கிட்டு இருக்கான்.
ஆமாம்,
அந்த மிரட்டலேருந்து உங்களை காப்பாற்றணும், அந்த இடத்தையும் வாங்கி தரணும். ஏற்கனவே நீங்கள் வாங்கியிருக்க இடத்த உங்களுக்கு நான் உறுதியாக்கி தரணும். கால் ஒன்று வரலாம். அதே மாதிரி இருக்கிற பஸ்ஸு போதுமா, இன்னும் ரெண்டு பஸ்ஸு வாங்கிடுவோமா?
கருப்புசாமி என்டர்பிரைஸ்னு புதுசாக ஒரு கடை ஒன்று ஆரம்பிச்சு
அந்த கடையை இந்த மாதத்தில் அக்கினி தர முடிந்து அமோகமாக ஓட்டி தர்றது என் பொறுப்பு.
தான் வச்சிருக்கேன்.
ஆமாம், பல லட்சங்களை நான் மடக்கி தாரேன், வெற்றியாக்கி தாரேன். வெற்றி மாற விடுறா என் பிள்ளைக்கு. கூப்பிடு கருப்புசாமியே.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்பசாமிக்கு.
இந்தாடா கோடீஸ்வரனா வருவேன். இந்தா அப்படி வெற்றி உண்டு மகனே.
உற்சாகமா இருங்க எல்லாருமே.
வா,
வெளி வெளியூர் போவேன்.
வெளிநாட்டுக்கு போகணுமா? மூணு மாதம் கழிச்சு போயிடலாம். போயிட்டு வரட்டும், கடையும் ஓடிக்கிட்டு இருக்கணும். பக்கத்தில் வா, டென்ஷன் இல்லாமல் வா. இந்தாப்பா என்னாலும் நல்லாரு. இந்தா மகனே செல்வாக்காரு. ஒரு எல்லை தன் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? வா, எந்த ஊரு?
திருவாரூர்.
திருவாரூர். என்ன பிள்ளை?
எம்மா எந்திரிங்கம்மா.
கால் வந்துட்டு வரலாம். உன் மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள். கட்டி கொடுத்தாச்சா பொம்பளை பிள்ளைய?
ஆ பொண்ணு கட்டி பையனுக்கு தான் பையனுக்கு தான் பார்ப்பாங்க.
என் இப்போ நான் ஒரே ஒரு வாழ்க்கை, பையனுக்கு புனிதமான வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுமா? அவனுக்கு தொழிலையும் சீர்படுத்தி தரணும், மங்களமான வாழ்க்கையும் அமைச்சு தரணும். வேற என்ன வேணும்?
அதான் சார், அதான் வேணும் சாமி.
கால் வந்துட்டு வரலாம்.
பையன்
இந்த வைகாசியில் ஒரு கவலையும் இல்லை.
பையன் கவலை தான் பெரிய பையன் கவலை தான் பெரிய கவலை.
இந்த வைகாசியில் அவனுக்கு நல்ல வாழ்வு அமைஞ்சாச்சு.
பையனுக்கு நல்லபடியா ஐயப்பா.
புரிஞ்சுக்க, செட் ஆகிக்கா, சந்தோஷமா இரு. வேற என்னப்பா வேணும்?
இந்த பையன்
இந்தாப்பா தொழிலுக்கு பணம் தரேன், வச்சுக்கா, பெருமையாரு.
இந்த பிள்ளைக்கு உடம்பு சரிப்படாம இருக்கு, ஏதாவது பண்ணிக்கிட்டு
வாடி, இன்னும் நோய் இல்லை, ஓடிப்போ. கருப்பசாமி திருப்பூர்
திருவாரூர்ல இன்னொரு
திருப்பூர் வாங்க,
அதான் இருக்கட்டுங்க, பிறகு கூப்பிடுவோம் நம்ம.
திருப்பூர் எல்லாம் முன்னாடி வாங்க ப்ளீஸ்.
நிலாவென சிரிக்கும் மலர். திருமண வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது. யாருக்குமா திருமணம்? திருமணம் வேணுமா? கால் வந்துட்டு வா. காற்றினில் பிறந்தவளோ உயர்ந்த கற்பனை வடித்தவளோ.
தாத்தா இங்க வரணும். இங்க இருக்கக்கூடாது. இங்க இங்க முன்னால உட்காருங்க.
உட்காருங்க, மனம் கோளாதீங்க. முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால உங்களுக்கு சொந்த ஊர் திருப்பூர் கிடையாதாம்லா?
இல்லைங்க.
இல்லை இல்லை,
இல்லல்ல. இப்போ இந்த சாப்பாட்டுக்கு பிழைப்புக்கு வந்த ஊர் தான் அந்த ஊர்.
ஆமாம்.
சரிதானே? உன்னுடைய மகனை போய் பார்த்தேன். ஏன் அவன் ஒரு பெண்ணை விரும்பினா நம்ம கல்யாணம் முடிச்சு வச்சா தேஞ்சா போயிடுவான்.
வச்சாச்சுங்க. வச்சாச்சுங்க. ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. இன்னொரு இன்னொரு பையன் இருக்கிறான்.
அடுத்து என்ன செய்யணும்? அவனும் இதே மாதிரி தான் ஒரு லைனில் இருக்கான். என்ன செய்வோம்? நான் படித்த பாட்டில் நீங்கள் புரிய வேண்டாமா? இப்போ நல்ல வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதும்ல? கால் வந்துட்டு வாங்க. ஜாதகம் எதுவும் வந்திருக்கா?
வந்துட்டு தான் இருக்குதுங்க.
அதுவும் வந்துட்டு தான் இருக்கு.
வந்துட்டு தான் இருக்குதுங்க.
இவன் சம்மதிக்கானா?
ஆ சம்மதிக்கிறானுங்க. ஆனா ஜாதகம் ஒத்து வர மாட்டேங்குது.
கண்ணை மூடு பார்க்குறேனா. இந்தா அடுத்து வரக்கூடிய ஜாதகம் ரஜு பொருத்தம் நல்லா இருக்கு, முடிச்சு வச்சிருவோம். அதுக்கடையில் அவன் பழகுன இடத்துல இருந்து குழப்பெல்லாம் ஆக்கி தரேன். இந்தா, நல்லா இருக்குப்பா. வேற என்ன வேணும்?
சாமி எங்களுக்கு தூக்கம் இல்லை.
பக்கத்தில் வா, என்னன்னு கேட்டுறான்டா. கண்ணை மூடு பார்ப்போம் கொஞ்சம்.
நைட்டு தூங்கி
என்னைய நினச்சிக்கா, என்னைய நினச்சிக்கா, மனத்தை அடக்கு.
தூக்கம் வர்றதில்ல. தலைவலிக்குது.
எந்திக்கலாம். அம்மா இவரே ஒரு குழந்தை மாதிரி தான் வச்சிருப்போம் போல.
முன்னதள்ளி உட்காருங்க.
ஒரே கவனமாக இருக்கணும். உங்கள் இஷ்டத்தை இன்னொரு இடத்துல வச்சுட்டு ஏன் சொல்கிறத கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியாது. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாங்க. வரலாம், இங்கே நான் உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். அந்த இடத்துல ஒரு எட்டிய இடத்துல வீடு, தோட்டம், கிணறு எல்லாமே இருக்குது. சரிதானா? அந்த பகுதிக்கு நான் போகிற வழியில் வலது புறத்தில் காவலுக்கு ஒரு அம்மன் தெய்வமும் இருக்குது. அந்த எல்லையில் கொஞ்சம் ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போயிட்டா நான் கருப்பசாமி அந்த இடத்துக்கு வந்துடுவேன். கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? சரி சரி.
வரலாம், உட்காருங்க. அப்படி என்னைய தொடாமல் உட்காரணும். அந்த எல்லைக்குள்ள நான் போய் பார்க்கும் பொழுது உன்னுடைய தோட்டத்து விவசாயத்தை ஒழுங்காக பார்க்க முடியாத குறை ரெண்டு வருஷமாக நடக்கு.
ஆமாங்க, ஆமாம்.
அதுக்கு பக்கத்தில் உள்ளவனுடைய இடைஞ்சலும் இருக்கு.
ஆமாங்க, ஆமாம்.
அந்த பத்திரத்தில் என் இடமா ஓ இடமான்னு இடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லாம் வந்து வழக்கு வந்தாச்சு.
சரி. ஆமாங்க. ஆமாங்க, ஆமாங்க.
அதனால் ரெண்டாம் தரம் போய் பார்த்தேன்.
சரி. சரி.
கிணத்துக்கு வடக்கோடி ஒரு வரப்பு, அந்த லாஸ்ட்டில் ஒரு புற்று வளர்ந்த மாதிரி ஒரு சின்ன அடையாளம், அதுக்கு இடையில ரெண்டு தகடு இருக்குது.
சரி. சரி. சரி.
அதையெல்லாம் மாற்றி தீவினையை மாற்றி உனக்கு ஜெயிச்சு தந்தா போதுமா?
சரி.
வேற என்ன செய்யணும்?
சாமி, பணம் கொடுத்த பணம் வந்து சேரணுங்க.
கால் ஒன்று சொல்லலாம். பத்து போடு, ரெண்டு பத்து இல்லை. வரலாப்பா. தோட்டத்து நஷ்டத்தையும் தீர்த்து தாரேன். அந்த இழந்து போன பணத்தை மீட்டி உனக்கு வாங்கி தாரேன். இந்தா பணம் வந்து சேர்ந்துடும், நிம்மதியாக கால் வந்துட்டுவான். அதை சொல்லுதானான்னு பாரு. நம்ம ஒரு பாட்டு பாடினா அதுக்கு நீ அர்த்தம் இருக்கும்ல. எண்ணின எண்ணமும் போச்சு, அவார தொழிலும் போச்சு. வில்லுக்காட்டு கேட்டிருக்கியா? வில்லுக்கதை தெரியுமா? தெரியாது. பல நாளாக உழைச்சி சேர்த்த பணத்தை ஒருத்தனை நம்பி அது பெரிதளவுக்கு வரும்னு நினச்சி நீ ஏமாந்துருக்க, உண்மையா? ஆனால் அது இப்போ வரும் நாளைக்கு வரும்னு கதை சொல்லிக்கிட்டு வருஷங்களை ஓட்டிட்டான்.
ஆமாம் சார்.
முண்டுனா நீ என்ன வேணாலும் செய், அதில் உன் பேரெல்லாம் நான் கரெக்டாக தான் வச்சுருக்கேன், நான் ஏமாற்ற மாட்டேன்ப்பா, உனக்கு தந்துருவோம்ப்பா அப்படின்னு உனக்கு சொல்கிறாங்க. பேங்கிலேருந்து ஆர்டர் வரப்போகுது, அந்த ஆர்டர் வந்துடும், இப்போ மீட்டிங் போயிருக்காங்க, இந்த மாதம் லாஸ்ட்டில் கெட்டு கெட்டாக கொடுத்துருவாங்க, அதில் உனக்கு தாரம்னு சொல்லியிருக்கான். சரியானா? கால் வந்துட்டுவான். அவன் தருவானா? தருவான். என்ன தருவான்? இப்போ கேட்போம்ல வருத்த வா. அவன் நல்ல வார்த்தையை தருவான், பணத்தை தரமாட்டான். என்னத்தை தருவான்?
வார்த்தை
வார்த்தையை தருவான், பணத்தை தரமாட்டான். ஏன்? பணத்தை போய் கேட்டா நீ கொடுத்ததுக்கு ஆதாரமே இருக்காத.
வச்சிருக்கு.
என்ன வச்சிருக்க?
அவ எழுதி கொடுத்தா.
உன்கிட்ட கடனாக வாங்குறதுக்கு எழுதி கொடுத்து வச்சிருக்கான். உன்கிட்ட கொடுத்த பணத்துக்கு கரெக்டாக எழுதி வச்சிருக்கானா? கால் வருவியா வரமாட்டியா? எப்படி உன்கிட்ட வாங்குறது பிடிக்காது. அப்படியா? கேட்டுக்கோ.
கொஞ்சம் முன்னாடி தலையில் உட்காரு, முன்னாடி வா.
முனீஸ்வர சாமி வாராரா? எங்கடா இருக்காரு?
கும்பிடு சாமி.
கும்பிடுதியா? ஆனால் வந்து நிற்கிறார், தோளில் சாட்டையை போட்டு நிற்கார், சுரைக்கா குடுவை கிடக்கு, மகுடி இருக்கு, எல்லாம் வச்சிருக்கிறார். கேட்கட்டுமா? கொஞ்சம் கண்ணை முடிக்கா.
உன்கிட்ட வாங்கினவன் ஊரை விட்டு வெளியூருக்கு போய் இருக்க ஏற்பாடு பண்ணியிருக்கானே.
இங்கே இருக்க எனக்கு தெரியல சாமி.
என்னப்பா
தெரியல சாமி, அப்படி எதுன்னு தெரியல எனக்கு.
உனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்சே நான் சொல்லியிருக்கேன்.
எனக்கு தெரியும்.
உன் பணத்தை மூணு மாதத்தில் கொஞ்சம் வாங்கி தரேன், வெற்றி வாங்கி தரேன். இந்த அப்படி உன்னை காப்பாற்றுறேன், தைரியமாறு. இதுக்காக நீ வட்டி கட்டிக்கிட்டு இருக்க, அதுக்கு வழி வகுத்துறேன். போயிட்டு வா, நல்லா இருக்கு. கருப்பசாமி. ஆமாம், ஒன்று ரெண்டு ரெண்டு தான் அடிச்சிருக்கா, மூணு போடுவோமா? ஆ, திருப்பூர். வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக நீயும்.
ம்
வேலை தேடி அலைபவர் யாருப்பா? கால் விட்டுடலாம். இளைஞனுக்கு மட்டும்தான் வேலை இருக்கும், கிழவங்களுக்கு இருக்கான்னு நினைக்கியா? உன் மட்டும் அப்படி தானே ஓடிச்சு. உழைக்கிறதுக்கு இந்த வயசுலையும் ஆசைப்படுறாராடா, அவர் தான் மனுஷன். புரியுதா உனக்கு? இன்னொரு தடவை கால் வந்துட்டுவான். நான் நினைச்சதுக்கு இந்த தண்டனையா அப்படி கேட்கக்கூடாது. வரலாம். அதாவது நான் உத்தரவிட்டு ஒரு இடத்துல போய் நின்று ரெண்டாம் தரம் அங்கேயும் நிலைக்காம மன கஷ்டம் வந்திருக்கு. இப்போ ஒரு இடத்துல உன்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கொஞ்சம் குறைந்த அளவுக்கு தான் சம்பளம் கிடைக்கும், சாப்பாடு சௌகரியம்லாம் அமைஞ்சிரும். சேர்த்துடலாமா? சேர்த்துடலாமா?
நான் முதல்ல வேலை செஞ்சு விட்டு போன கடை கிடக்க.
விட்டு போன இடத்துல கிடைக்காது. ஏன் கிடைக்காதுன்னு கேட்டேன். அங்கே உள்ளவங்களுக்கு உன் மேலே நல்ல எண்ணம் வரலையாம், அதனால் அது கிடைக்காது. வேறு இடத்துல நல்ல உயர்வாக வாங்கி தரேன். கால் ஒன்று வரலாம். கர்மசாமிக்கு வெற்றி ஆக்கி தரேன்.
வீடு கட்டுறதுக்கு பணம் இல்லை.
என்னப்பா
வீடு கட்டுறதுக்கு பணம் இல்லாமல் வீடு வாங்கி போட்ட இடம் அப்படி கிடக்கு காலி.
கட்டித்தாரேன். ஆறு மாதம் கழியட்டும், அதுவரை கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். கர்மசாமிக்கு திருச்சி மாநகர், திருச்சி
நீங்க போய் உட்காருங்க. போய் இடத்துல உட்காந்துக்கோங்க.
திருப்பூர்ல அங்கிட்டு போய் சொல்லுங்கப்பா,
திருப்பூர்லாம் போய் உட்காருங்க. சாமியை கூப்பிட்டா எல்லாரும் நல்லா சவுண்டா கூப்பிடுங்க, அரோகரா சொல்லுங்க.
சொல்லு பார்ப்போம்.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
இன்னொரு தூரம் கால் வந்துட்டு வா. சிங்காரா வேலா சிவ சண்முகனே சுகுமாரா. என்ன சொல்றாமா? சிங்காரா வேலா சிவ சண்முகனே சுகுமாரா. முருகப்பெருமான் வாராரா? எங்க இருக்காரு?
திருச்செந்தூர் திருச்செந்தூர் போவோம்.
போவியோ அடிக்கடி? பாத யாத்திரையா போவியா?
பக்கம் தான், கோயில் தான்.
கோயிலுக்கு போவேன். அதான் சிங்கார வேலர் வாரார். முருகா வெற்றிவேல் முருகனுக்கு. இல்லையா? அவங்க தாத்தனுக்கு ரெண்டு முண்டாட்டியால கால் வந்துவா. வெற்றிவேல் முருகனுக்கு.
வரலாம். உன் மனைவியினுடைய உடல்நிலையை போய் பார்த்தேன். நான் அவளுக்கு உயிர் கண்டம் வாராது அப்படின்னு சொல்லி உத்தரவு. அவளை எந்திரிச்சு நடக்க வைக்க முடியுமான்னு கேட்டேன். எனக்கு கிடைத்த ரிப்போர்ட்டு முதுகெலும்புல கட்டாயிருக்குன்னு சொல்லி உத்தரவு. உண்மையா இல்லையா? அது வந்து அந்த எலும்பு சேர்ந்துரும், அந்த சவெல்லாம் சரியாயிரும். அவளை ஆரோக்கியமா ஆயுள் பெறமா பதினேழு ஆண்டுகளுக்கு வாழ வைப்பேன். காரணம் கர்மசாமிக்கு வாடா என் செல்ல மகனே.
ஃபோன்லாம் சைலண்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
வேலை இல்லை, சும்மா இருங்க.
இந்தா வருமானத்துக்கு வழியும் தந்திருக்கேன். வேலை கிடைச்சாச்சு, சந்தோஷமா இரு. திருநீரில் மருந்து இருக்குடா, ஆனந்தமா இரு. இதுல மருந்து இருக்கு, திருநீரில் மருந்து இருக்கு தெரியுமா?
ஏன் இன்னும் மறந்துட்டு
அதே திருச்சி மாநகர் கடன்களை பற்றி மனவதனை அடைந்தது யார்?
கடன் பிரச்சனை.
நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு, நல்லவர்க்கும் ஏழையர்க்கும் ஆண்டவனே காப்பு. யார் இந்த மகன்?
ஐயா பிரியதர்சன்
பேர் என்ன பேரு? பிரியதர்ஷன். உங்க பேர்?
பெருமாள்.
பெருமாள். நம்பினார் கெடுவதில்லைன்னு யாரை பத்தி பாடணும்? கிருஷ்ணனை பற்றி பாடணும், ஸ்ரீராமனை பற்றி. உண்மைதானே? கண்ணன் வந்தான் அந்த பாட்டில் தான் அது உண்டு தெரியுமா? இன்னொரு கால் வந்துருவான், மாட்டிக்குவாரா?
அமைதியா இருங்க முன்னாடி.
அமை அமைதியா இருங்க முன்னாடி.
ராஜா.
ராஜா, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மூன்றாண்டு காலங்களாக அவசியமில்லாத ஒரு கடன்ல மாட்டி ஒரு எதிர்ப்பான ஒரு சிக்கல் இப்போ உங்களை துன்பப்படுத்திக்கிட்டு இருக்கு. உண்மையா? அதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய மனநிலைகளும் இல்லாமலும் செய்யும் தொழிலில் இடைஞ்சலும் இருந்து இப்போ வாழ்வுக்கு ஆதாரமே இல்லாத வேதனை நடந்துக்கிட்டு இருக்கு. குடியிருக்கும் மனை நமக்கு நிலைக்குமா நிலைக்காதாங்கிற ஒரு கற்பனை யூகமும் உள்ளத்துல இருக்கு. என்னடா சொல்லுத? கால் வந்துருவான். தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான், தீபம் ஒன்று கையிலேந்தி கண்ணன் வந்தான், கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான். வேற என்னப்பா வேணும்?
விவசாயத்தை நல்ல விளைச்சல் இல்லை.
கண்ண முடிக்காப்பா. ஆஹா, இந்த ஆண்டு அமோகமா வெற்றி ஆகும். சிறந்த விவசாயத்தை தரேன். இதை கொண்டு விவசாய பூமியில போடு, இதை கொண்டு வீட்டில் வை, செல்வ சிறப்போடு உற்சாகமாக வாழ்ந்துக்கணும்ப்பா. கடன் தீர்ந்துடும். போயிட்டு வரலாம்.
பிள்ளைங்களாம் சொல்கிறது பிள்ளைங்க தொழில் கற்றுக்கணும்.
தொழிலை பற்றி தான் சொல்லியிருக்கிறேன். அடுத்த உத்தரவில் அதை கொஞ்சம் வளமாக்கி தரேன். திருநீரை சிந்தாலும் நல்ல படிப்பு. தொழில் ஆரம்பிச்சு கொடுக்கணுமா? ஆ சரி, வண்டி வாகனம் சம்மந்தம் வண்டி வாகனம் சம்மந்தமாக ஒரு தொழில் அவனுக்கு ஆரம்பித்து கொடுப்போமா?
ஆ
அப்படி கொடுத்தாச்சுன்னா அவன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
சரி
கவலைப்படாத. இன்னும் ஆறு மாதத்துக்கு அவன் படிப்பை நான் அட்ஜஸ்ட் பண்ணி முடிச்சு தரேன்.
ஆ
தொழிலை வச்சுக்கலாம். இப்போ ஏற்கனவே சனி பகவானுடைய தொல்லையால் மூன்று ஆண்டுகள் உன்னுடைய வீட்டுக்குள்ள உடல் கோரை, ஆபத்துகளை சந்திக்கக்கூடிய அளவுக்கு வேதனை, வீட்டுக்குள்ள நிம்மதியாக தூங்க முடியாதது, தற்கொலை பண்ணி கொள்வோமாங்கிற எண்ணம், இவைகள்லாம் உனக்கு இருக்கு.
சரி.
இருக்கா? காலில் விட்டுவான். கருப்பசாமிக்கு மகனே இந்தாப்பா வெற்றியாக்கி தரேன். நல்லாரு, செல்வம் தந்திருக்கேன், உற்சாகமாக வாழ்ந்துக்கா. ஓடு. கருப்பசாமிக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்க. இன்னொரு தரம். பூ முடித்து பூ முடித்து இருக்குதா?
ஐயா முன்னாடி வந்து உட்காருங்க.
பொம்பளைங்க எல்லாருக்கும் புருவம் இருக்குதா? கழுத தேஞ்சி கட்டரும் பாச்சி நாட்டிலே. என்னப்பா பிள்ளைக்கு என்ன வேணும்?
நகையெல்லாம் வச்சு அடகு வச்சுட்டு வாங்கி நகையெல்லாம் வாங்கி அடகு வச்சுட்டேன்.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
என் பொண்ணு நகையெல்லாம் என் பொண்ணுக்கு நகையெல்லாம் அடகு வச்சுட்டேன். தவிச்சு நிற்கிது.
கடன் இருக்கு ஐயா.
கொஞ்சம் கண்ணை முடிக்க என்னன்னு கேட்குறேன். கண்ணை முடிக்காங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி, ஒரே மாதிரி கண்ணை முடிக்காங்க, ஒரே மாதிரி கண்ணை முடிக்காங்க. ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாலேயே உன் மகா வாழக்கூடிய வீட்டில் கடன்களும் மனவேதனைகளும் தோன்றியாச்சு. அந்த இடத்த இடத்த விட்டு வெளியே போய் பிழைக்கணுங்கிற சூழ்நிலைகளும் தோன்றி மறைஞ்சிது. இப்போ அவளுடைய ஆதார பொருள்கள் எல்லாமே கைவிட்டு போயிடுது. தங்க நகை முதல் பணம் முதல் எல்லாம். இப்போ இருக்கக்கூடிய ஒரு பத்திரம் கூட அடமானம் போகணுங்கிற நிலைமையில பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. புரியுதா? அதனால் அவள் பையன் அங்கேருந்து இங்கே கலந்து வந்துடலாமான்னு ஒரு எண்ணம் அவள் உள்மனதுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி வந்துட்டா நாளைக்கு வாழ்க்கையை பற்றி என்னப்பா முடிவு?
இல்லைங்கய்யா, வாழணும்.
என் பொண்ணு
அவங்க
கூடயே வாழணும்.
கால் வந்துட்டு வா. பணமா பாசமா? அந்த காலத்திலே ஒரு சினிமா எடுத்திருக்கான். பணமா பாசமா, குலமா குணமா. தெரியுமா உங்களுக்கு? பணமா பாசமா?
ஐயா முன்னாடி வாங்க,
இப்போ பாசத்துக்குரிய வாழ்க்கையும் வேணும், கடன்கள்லேருந்து மீட்டி அவங்கள நல்லவும் வாழ வைக்கணும். இந்த ரெண்டையும் நான் சரியாக்கி தந்துட்டா போதுங்களா?
ஆமாங்க ஐயா. போதுங்க ஐயா.
சரி, கரெக்டு. அதே மாதிரி உன் மனைக்கு போகிற இடத்துல யார் வாரா? பேச்சி ஆகி வாராள, எங்கே இருக்கா?
இருக்காங்க ஐயா.
இருக்காங்கல்ல. காமாட்சி வாராள, எங்கே இருக்கா?
இருக்காங்க ஐயா.
இருக்காங்களா? நான் வீரனார் வாரனே, இருக்கானா?
என் குலதெய்வம்.
காலில் வந்துட்டு வா, காலில் வந்துட்டு வா, காலில் வந்துட்டு வா.
இருக்காங்க ஐயா.
இப்போ அந்த கடன் தீருமான்னு கேட்டேன். இருக்க இடத்த விட்டு தொழிலுக்கு வேற இடத்துக்கு போகணுங்கிற ஒரு பிளான் நடந்துக்கிட்டு இருக்கு. சரியா? எப்படியோ கடனை தீர்த்து நகையை மீட்டி தாரேன், பிள்ளைகளை செம்மையாக வாழ வச்சு தாரேன். இந்த அப்படி செம்மையாக இருந்துக்காப்பா, சந்தோஷமா நல்லா இருக்கும், நல்லா வச்சு தரேன், அரும்பு உதிராமல் காப்பாத்துறேன்.
என் பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும். கடன் வாங்கிட்டேன், கடனை அடை.
ஓடு கருப்பசாமி. அதே தஞ்சாவூர் வீட்டில் ஆண்மகனை பற்றி கேட்க வந்தது யார்? யாருமா? என்னம்மா உன் பையனா? எங்கே இருக்கேன்? வீட்டில் இருக்காரு. இவர் யார்? இந்த அம்மா யாரு? பொண்ணு. உன் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? கால் வந்து இது யாருமா? ஆயிரம் எண்ணம் கொண்ட மானிட ஜாதி தன்னை ஆண்டவன் படைத்தது அப்போ அப்போ. உட்கார்.
உட்காருங்க.
உன் மகனுடைய உள்ளத்தை போய் பார்த்தேன். ஒரு கட்டில நிற்கக்கூடிய ஒரு மனநிலைகள் அவனுக்கு இல்லை. புரியுதா? உனக்கு சகோதரன் அவன். ஆ? ஒரு கட்டில நிற்கக்கூடிய எண்ணம் அவனுக்கு இல்லை. ஆயிரம் ஓட்ட சிந்தனை, நேரத்துக்கு ஒரு நிமிஷம் ஒரு புத்தி எண்ணங்களை வச்சுக்கிட்டு வாழ்க்கையில ஒரு அமைதி இல்லாத நிலையை இப்போ அடைஞ்சி துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கான். இனி அவனுடைய வாழ்க்கை தொடங்குமா தொடங்காதா, அல்லது இடையிலே முறிவு ஏற்பட்டுப்படுமா அப்படிங்கிற சந்தேகமான ஒரு நிலைமை உங்க உள்ளத்துக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வாங்க. வா பெரிய மகளே, பக்கத்தில் வா.
முன்னாடி வாங்க.
இப்போ என்ன பண்ணி தரணும் வேற?
கல்யாணம். கல்யாணமே.
ஏற்கனவே இருந்ததை பற்றி எப்பவும் கவலை இல்லையா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே, முடிச்சு தந்தா போதும்ல. கொஞ்ச நேரம் நீ மட்டும் கண்ணை மூடி, நீ கண்ணை திறந்துக்கோ. விளங்குப்பா.
இந்தா என்னை பார்த்துட்டு போ. ஆவணியில் திருமணத்தை பற்றி நடத்தி வெற்றியாக்கி தரேன். கவலைப்படாது, தைரியமா. இந்தா ஐஸ்வர்யமா. கருப்பசாமி என்னை பார்த்து போங்கம்மா, அவசரப்பட்டு போயிடாதீங்க, சரியா?
சரி.
விருதுநகர்.
விருதுநகர் வாங்க.
பகலும் நடக்கவா இத்தனை காலமும் இருந்ததை எண்ணி இருகை கொண்டு வணங்கவா, இருகை கொண்டு வணங்கவா, காதல் சிறகை காற்றினில் விரித்து வான வீதியில் பறக்கவா, கண்ணில் நிறைந்த கணவரின் மார்பில் கண்ணீர் கடலில் குளிக்கவா, கண்ணீர் கடலில் குளிக்கவா. என்ன படம் அந்த பாட்டு? என்ன படம் அந்த பாட்டு? பாலும் பழமும். புரியுதா? பாலும் பழமும். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் பிள்ளை தன் எண்ணங்கள் மாறாமல் ஒரு வாழ்வை அமைத்துக் கொண்டாள். அதான் காதல் சிறகை காற்றில் விரித்து வானவீதியில் பறந்தாள். அந்த வாழ்க்கை சிறகொடியாத பறவை போல் வானத்தில் பறந்து செல்லும் என்று ஆகாய கற்பனைகள் பலகோடி செய்தாள். ஆனால் இப்பொழுதோ அவன் கூட வாழ்வதற்கு வழியில்லாமல் பிரிந்து வந்து பேதப்பட்டு கண்ணீரும் கவலையுமாகி துடித்துக் கொண்டிருக்கிறாள். உண்மையா இல்லையா? அவளை மீண்டும் அதே கணவனோடு சேர்ந்து வாழ வைக்க வேண்டும் என்பது உன் எண்ணம்.
ஆமா.
ஆனா அவளுடைய எண்ணமோ அது இனி பொருந்தாது, கைவிட்டு விடம்மா, இப்படி இருந்து என் வாழ்க்கை முடிந்து போனாலும் சரி, இனிமே அந்த பேரை நம்பி என் பின்னால போக மாட்டோம் காவா.
சத்தியமா உண்மை.
கால் வந்துவா.